நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாங்கல்யம் கோர்ப்பதற்கு உகந்த செயின் மாடல்ஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாரும் கேட்குற மாடல் மாங்கல்யம் கோர்க்க செயின் அனுப்புங்க, மாடல் அனுப்புங்க, மாடல் அனுப்புங்கன்னு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு உபயோகமான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இந்த வீடியோவில் மாங்கல்யம் கோர்ப்பதற்கு உகந்த செயின் மாடல்ஸ் நம்ம காமிக்க போகிறோங்க. லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் ரெண்டையுமே காமிக்கிறோம். ஸோ எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு செயினாக இப்போ மாடல்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் முகப்பு செயினுங்க. இது உருண்டை கொடியில் ஒரு மூணு பவுன் மதிப்பு தக்க பால்ஸோடு சேர்த்து ஒரு நாலு பவுன் வரும். மூணு பவுன் மதிப்பு தக்க ஒரு முறுக்கு செயின், உருண்டை பால்ஸ் செயினுங்க. இந்த செயின் வந்து கேரண்டி செயின், ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் இந்த ரிவ்யூ சொல்கிறேன், யூஸ் பண்ணாமல் நான் சொல்லலை. அடுத்து நான் வரக்கூடிய பொருட்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்னோடய யூசேஜ் மெத்தடு ப்ளஸ் வந்து அது எவ்வளோ நாளைக்கு வருங்கிற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் அதன்படி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதன்படி வரும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ இது வந்து மூணு பவுன் அல்லது நாலு பவுன் பால்ஸோட மதிக்கத்தக்க ஒரு முறுக்கு செயின் மாடல். ஸோ நல்ல ஒன் இயர் உழைக்கும். சரிங்களா? இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஐம்பொன் மெட்டீரியலுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரடு மாடல் செயின், உருண்டை பால் வச்ச சரடு மாடல் செயின். ஸோ இந்த உருண்டை பால் வச்சு நிறைய வர வர மூவ் ஆகிக்கிட்டே இருக்க செயின் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டையும் சொல்லலாங்க, வர வர மூவ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பால்ஸு, ரெண்டு ஒரு ஒரு ஸ்டோன் வச்ச பால்ஸ் இது. அவ்வளோதான். இந்த செயினில் ஒரே ஒரு பால் தான் வச்சுருக்கு. இது ஒரு முகப்பு செயின். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த ஸ்டாரு ஸ்டாரில் மல்டி ஸ்டோன் கொண்ட ஒரு முகப்பு செயினுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது நேரில் பார்க்குறதுக்கு, வீடியோவிலையும் ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு நினைக்கிறேன். க்ளோஸில் காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த முகப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த செயினை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான மல்டி ஸ்டோன் ஃப்ளவர் டிசைன் கொண்ட ஒரு அழகான லீஃப் வித் ஃப்ளவரோட ஒரு சூப்பர் டிசைனுங்க. இந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த மாடல் செயின் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். இது செயின் வந்து டபுள் பட்டை செயின் இருக்கு சொல்லுவாங்க இது. சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே மாங்கல்யம் கோர்க்கக்கூடிய வளையம் இருக்குங்க. வளையம் இருக்க செயின் மட்டும் பாருங்கள், வளையம் இருக்குது. வளையம் இருக்க செயின் மட்டும்தாங்க நம்ம வாங்குவோம். வளையம் இல்லாத செயின் நானே சேல் பண்ணுறது கிடையாது. அதனால் இப்போ என்னென்னா நிறைய பேர் மா வளையம் இல்லாத செயின்லாம் விற்பாங்க. ஸோ நான் அது விற்கிறதே இல்லை, நான் எப்பயுமே விற்கிறது இல்லை. இப்போ இல்லைங்க, எப்பயுமே இல்லை. ஒரு பீஸ் தவறி வந்துட்டால் கூட நான் ரிட்டன் அனுப்பிச்சி விட்ருவேன், எனக்கு வளையம் இல்லாத செயின் வேண்டான்னு சொல்லிட்டு. அந்த வகையில் நம்மக்கிட்ட இருக்கிற செயின் எல்லாமே மாங்கல்யம் கோர்க்கிறதுக்கு வளையத்தோட கூடிய செயின் தாங்க. இது வந்து அம்மன் முகம், அம்மன் உருவத்தோட கூடிய ஒயிட் ஸ்டோன் வச்ச முகப்பு செயின். இது வந்து மல்டி ஸ்டோன் குட்டி குட்டி பால்ஸு, இந்த சைஸ் தான் இந்த பாலுமே இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப ஸ்லிம்மாக இருக்க பொண்ணுங்கள்லாம் இது மாதிரி போட்டாங்கன்னா போதும். ஏன்னா இது தனியாக இது மாதிரி போட்டாங்கன்னா கழுத்தில் முட்டிட்டு தனியாக தெரியும். இது மாதிரி போட்டோம்னா ரொம்ப பெருசாக அப்படி முட்டிட்டு இல்லாமல், அந்த நெக்குக்கிட்ட முட்டிட்டு இல்லாமல் அழகாக இருக்கும். ஸோ அதனால் இதை சின்ன பால் நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. பெரிய பால் அதை விட அதிகமாக வாங்குவாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்க பொண்ணுங்க, நியூலி மேரேஜ் ஆனவங்களாம் சின்ன பால் வச்சு போட்டால் அழகாக இருக்கும். இது அம்மன் உருவத்தோட சைடில் ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒரு அழகான முகப்பு செயினுங்க. அதுக்கப்புறம் ஒயிட் பால், மூணு ஒயிட் ஸ்டோன் வச்ச பால்ஸ் உண்டான செயின். இது எல்லாமே ஐம்பொன் செயின். அப்போ காமிக்கிறது எல்லாமே ஐம்பொன் செயினுங்க. ஒன் இயருக்கு நீங்கள் டெய்லியுமே வேர் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு ரொம்ப சூப்பராக வரும். டெய்லியுமே நீங்கள் வேர் பண்ணலாம். அதுக்குமே சில டெக்னிக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அதை சொல்லி கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மன்லேயே முகப்புல stone, multi stone, green, pink, white எல்லாமே கலந்து வச்சுருக்கக்கூடிய ஸ்டோன் டாலர். இதில் பாருங்கள், இதுவும் அம்மன் தான். சைடில் பிங்க் அண்ட் ஒயிட் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் நான் காமிச்சது எல்லாமே ஐம்பொன் chain, one year warranty chain. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி மார்க் பண்ணி எனக்கு அனுப்பலாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இது இதோட முடிஞ்சிருச்சுங்க. One one year warranty chain. இது வந்து ஃபார்மிங் செயின் சொல்லுவோம் இல்லையா, ஃபார்மிங் செயினுங்க இது. இது பாருங்கள், ஃபார்மிங் செயினில் உருண்டை பால் வச்சு இதுவும் ஃபாஸ்ட்டு மூவ் ஆகுங்க இந்த செயினும். ஏன்னா லோ பட்ஜெட்டு, உள்ளே நுழைஞ்சோன்னே கடைக்குள்ளே இவ்வளோ தான் எனக்கு பட்ஜெட், இதுக்கு செயின் கொடுங்கன்னு வாங்கிட்டு போவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம அதை காமிக்கவே முடியாது. அதனால் இதுதான் அவங்களுக்கு கொடுப்போம், சரிங்களா? இதுதான் கேட்பாங்க அவங்க. நம்ம அதை காமிச்சாலும் எனக்கு அது வேணாம், இதே கொடுங்க, கம்மியானவே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்கள், இத்தனை பால்ஸ் இருக்குது, இத்தனை முகப்பு இருக்குங்க. இதெல்லாம் ஃபார்மிங் செயின். ஸோ இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள், ரேட் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஸோ செயினோட மாடல்ஸ் பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள். முகப்போட மாடல் ப்ளஸ் செயினோட மாடல் பாருங்கள், கீழே இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த செயின் தான் அக்கா எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா இதே மாதிரி பண்ணிடலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்யம் கோர்க்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் உருண்டை முறுக்கு செயின், முறுக்கு செயின் ஒரு ஐந்து பவுன் மதிக்கத்தக்க ஒரு முறுக்கு செயினுங்க. இதுவும் ஃபார்மிங் செயின் தான், ஃபார்மிங் செயின் தான். இதில் ஐம்பொன் செயின் இருக்குது. இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் நல்ல ஒரு பார்க்குறதுக்கு கனமாக, ஒரு திக்காக, ஒரு அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இதுவுமே பார்க்குறதுக்கு கோல்டு லுக்கில் தான் தெரியும். பட் ஆனால் என்ன சொல்கிறதுன்னா, இதையும் அதையும் வச்சு பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்காக இது தனியாக ஃபோட்டோ அனுப்புங்க, அது தனியாக ஃபோட்டோ அனுப்புங்கன்னு கேட்காதீங்க. இது ஃபார்மிங் செயின், இது low budget chain. Low budget chain வேணுன்றவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நான் ஐம்பொன் செயினோட பட்ஜெட் சொல்லுவேன். பட்ஜெட் ஓகேனா தான் அந்த செயின் உங்களுக்கு நான் ஃபோட்டோ அனுப்ப முடியும். ஸோ அப்போ இந்த ஃபார்மிங் செயினோட ஃபோட்டோ வந்து இதிலேருந்து நீங்கள் எடுத்து பார்த்து உங்களுக்கு வேணும்னா இதை அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஸோ இது அஞ்சு பவுன் மதிக்கத்தக்க செயின். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு மூன்று பவுன் மதிக்கத்தக்க செயினுங்க.
இது ரெண்டுமே ரொம்ப சூப்பராக மாங்கல்யம் கோக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான செயின்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கயிறு போட்டுக்கிறேன்க்கா, எனக்கு வந்து டெய்லியும் கவரிங் செயின் போட்டுக்க ஒத்துக்காது, அதனால் வந்து நான் மஞ்சள் கயிறில் போட்டுக்குவேன், எங்கேயாவது வெளியில் கிளம்பி போனால் மட்டும் ஒரு செயின் சும்மா கழுத்தில் போடுவேன் அப்படின்னா அதுக்கு கோதுமை செயின் ரொம்ப சூப்பரான ஒரு மாடலுங்க. இந்த செயின் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாங்க. இதுவும் ஃபார்மிங் செயின் தான். நான் காமிச்ச முகப்பு செயினை தவிர மற்றது எல்லாமே ஃபார்மிங் செயின் தாங்க. எல்லாமே ஐம்பொன் செயின் இருக்குது. ஸோ அது நீங்கள் வந்து இன்னொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃபார்மிங் செயினுக்காக தான் கொண்டு வந்தேன். பட் முகப்பு செயினை கொஞ்சம் காமிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் புக் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால முகப்பு செயின் காமிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ஃபார்மிங் செயினில் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு மஞ்சள் சரடு கூட சேர்த்து வேர் பண்ணுறதுக்கு உகந்த செயினுங்க இதெல்லாம். இது பார்த்தாச்சுங்களா? அங்கே பாருங்கள், இதுவும் இதுவும் மஞ்சள் சரடு கூட சேர்த்து வேர் பண்ணலாம். இல்லது வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகன்களுக்கு வாங்கி நீங்கள் கொடுக்கலாம் இந்த செயின். இதெல்லாமே ஃப்ளெக்சிபிள் செயின் சொல்லுவாங்க பாருங்கள். இப்படி உட்காருது பார்த்தீங்களா, அப்படி பிடிக்க முடியுது பார்த்தீங்களா? இது எல்லாமே ஆண்கள் போடக்கூடிய செயின். இது அவங்க கழுத்தில் போட்டாலும் நெளிஞ்சு கிழிஞ்சிட்டு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. விரைச்சிட்டு இருக்க செயின் ஆண்கள் போட்டால் நல்லா இருக்காது. ஸோ ஃப்ளெக்சிபிள் செயின், இதெல்லாம் எஸ்பி செயின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த வகையான செயின் ஆண்கள் போடும்போது அழகாகவும் இருக்கும். இது ஆண்களுக்கு உகந்த செயின்னு சொல்லலாம். பெண்கள் எல்லா செயினுமே போடலாம். அதனால் பெண்களுக்கு தனி செயின் அப்படி எதுவும் கிடையாது. இது ஆண்களுக்கு உகந்த செயின். ஆண்களும் யூஸ் பண்ணலாம், பெண்களும் யூஸ் பண்ணலாம். என்ன காரணம்னு சொல்கிறேன்னா இங்கே பாருங்கள், கையில் பாருங்கள், இப்படி வருதா? அவ்வளோதான். பிடிக்கிறோமா, அப்படியே விடுறோமா, ஃப்ளெக்சிபிள் ஆகுதா? ஸோ இதுதான் ஆண்களுக்கு உகந்த செயினுங்க. நான் காமிச்ச செயின் மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செயினில் வந்து ஃபார்மிங் செயின் வித்து ஐம்பொன் முகப்பு செயின் அது மட்டும் காமிச்சிருக்கேன். ஃபார்மிங் செயின் ப்ளஸ் வந்து ஃபார்மிங்கில் முகப்பு செயின் ப்ளஸ் ஐம்பொன்னில் முகப்பு செயின் காமிச்சிருக்கேங்க. உங்களுக்கு இதில் எது தேவை இருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஐம்பொன் செயின் தனியாக நான் வீடியோ போடுறேன். அந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். வேணும்னு கேட்குறவங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் காமிச்ச செயின் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.